ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு விரோதமான அநேக போராட்டங்கள் எழும்பி வருகிறதை கண்டு பயந்து போய் நிற்கிறீங்களா? எந்த பக்கம் பார்த்தாலும் போராட்டங்களவே காணப்படுகிறதா? சோர்ந்து போகாதீங்க. ஆம் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நம்ம வேதாகமத்தில் பார்ப்போமானால் தேவனுடைய மனுஷனாகிய யோசேபாத் ராஜ்யம் பண்ணி கொண்டிருந்தார். கடவுளுடைய ஜனங்களுக்கு விரோதமாக மோவாபியரும் ஆமோனியரும் மற்றும் மற்ற ஜனங்களும் யோசேபாத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ணும்படியாக கூடி வந்தார்கள். இந்த செய்தியை யோசேபாத்துக்கு அறிவிக்கப்பட்டது. யோசேபாத்தும் கடவுளுடைய ஜனங்களும் தேவனிடத்தில் வந்து தங்களை தாழ்த்தி தேவனை தேடினார்கள். தேவன் அவர்களை நோக்கி,
சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையதென்று.
அப்பொழுது கலங்கிக் கொண்டிருந்த ஜனங்களை பார்த்து யோசேபாத் ராஜா,
கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசனங்களை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான்.
மறுநாளிலே எதிரிகள் யுத்தத்துக்கு புறப்பட்டு வந்தார்கள். கர்த்தருடைய ஜனங்களோ யுத்தத்துக்கு போகவில்லை. கர்த்தரை நம்பி கர்த்தரை பாடி துதித்தார்கள். அப்பொழுது எதிரிகள் தங்களுக்குள்ளே குழப்பமடைந்து தங்களுக்குள்ளே தாங்களே வெட்டுண்டு மடிந்தார்கள். ஆம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எதிராக எழும்பி வருகிற போராட்டங்களை கண்டு பயந்து போய் நிற்கிறீங்களா? உங்கள் பலத்தால் அதை மேற்கொள்ள நினைத்து சோர்ந்து போய் நிற்கிறீங்களா? முடியாமல் போய்விட்டதா? கர்த்தர் சொல்லுகிறார், இந்த யுத்தம் என்னுடையதென்று. ஆம் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பார்ப்போமானால் பவுலும் சீலாவும் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் தேவனை துதித்து பாடும் பொழுது அவங்களுடைய அவர்களுடைய கட்டுக்கள் அவிழ்க்கப்பட்டது. ஆம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் தேவனை துதித்து பாடும் பொழுது அவருடைய வல்லமை நாம் துதிக்கும் இடத்திலே இறங்கி வரும். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டியது கர்த்தரை துதித்து பாடி அவரை நம்பியிருங்கள், அவருக்காய் காத்திருங்கள். சதிகளை முறியடிக்கும் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் நின்று யுத்தத்தை செய்து உங்களுக்கு வெற்றியை கட்டளையிடுவாராக. ஆமேன். God bless you.
துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடியச் செய்தி. துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடியச் செய்தி. உம்மால் ஆகும் எல்லாமாகும், உம்மால் ஆகும் எல்லாமாகும், ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.